வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என தமிழிசை சவுந்திரராஜன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
அவர் அளவிற்கு நல்ல திட்டங்களை யாருமே முன்னெடுத்து செல்ல முடியாது. இன்னைக்கு சென்னை எவ்வளவு சொன்னாலும் இந்த விமான நிலையம் விரிவாக்கம் நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எந்த அளவிற்கு விரிவாக்கப்பட்டிருக்கிறது, திருச்சி எவ்வளவு விரிவாக்கப்பட்டிருக்கிறது. ஆக எல்லா விதத்திலும் வளர்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய பாரத பிரதமர், ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கின்ற பாரத பிரதமர், அவர் தான் வரணும், அவர் தான் வர முடியும். முடியாததை அவர்கள் பேசுவாங்க, முடிகிறதான் நாங்க பேசுவோம். 3 ஆண்டு ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகம் நிறைவடைந்து இன்னைக்கு 4வது ஆண்டில் அவங்க அடியெடுத்து வைக்கிறாங்க. நான் இப்ப சென்னைக்குள்ள அடியெடுத்து வைக்கிறேன். அதனால நான் அதை வந்து சொல்ல, எங்களது வந்து சொல்லாட்சி இல்ல செயலாட்சி அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு இவங்க அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், ஸ்டாலினின் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு திரைத்துறையில் முதலீடு செய்தவர்களாகவும் கடத்தல்காரர்கள் இருக்காங்க. சாதிக்கலாம் சாதிக்கலாம் நினைத்து கொண்டிருக்கும் போது சாதிக்க தான் நீங்க கையில வச்சுட்டு இருந்தீங்க. ஆக இதுதான் உங்களோட முழுமையான சாதனை. ஒரு மாவட்ட தலைவர், மரியாதைக்குரிய சகோதரர், 8 நாட்களாக உங்களால கைது செய்ய முடியல. ஆனா யாராவது யூடியூப்ல போட்டாங்கன்னா அவங்களுக்கு நேரா போயிடுவீங்க. நீங்க தான் பத்திரிகை சுதந்திரத்தை பத்தி பேசுறீங்க. நாங்க என்னைக்குமே பெண்களுக்கு மரியாதை கொடுக்காதவர்களை கடுமையாக கண்டிப்போம். ஆனா அதே நேரத்துல யாருக்கு காண்பிக்கின்ற அவசரத்தை நீங்கள் ஒரு மாவட்ட தலைவர் உங்க கூட்டணி கட்சியில வேண்டுமென்றே மறைக்கிறீர்களான்னு தெரியல. அதற்கு இது உயர் புலனாய்வு துறைகளை ஈடுபடுத்த வேண்டுமா என்பதும் நமக்கு ஒரு சிந்தனையாக இருக்கிறது. அதே மாதிரி நேத்து என்னொன்னு கேள்விப்பட்டேன், 2026 வந்த உடனே பிகே வந்தாருன்னு நான் கேள்விப்பட்டேன். ஸ்டாலின் டிஎம்கேவை நம்பல, பிகேவை தான் நம்புறாரு. ஆக டிஎம்கேவை ஏன் நம்பலன்னா சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்கறதுக்கு ஒன்னும் இல்லைங்க, வெறும் பேரு மட்டுமே வச்சுட்டு போறாங்க. அவங்க எந்த சாதனையும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நடக்கல. அதனால 2026 அவர்கள் நேரடியாக சந்திக்கவே முடியாது.